S-400 அப்படின்றது ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. இதை வச்சு எதிரிகளோட விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் அப்படின்னு சொல்லி இந்த எனிமி டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும் ஆர் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் ஒரு ஃபைட்டர் ஜெட் மாதிரி இஸ்காண்டர் ஏவுகணைக்கு எஸ்கார்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கான பதில் இல்லைன்றது. பட் அதை ரஷ்யன்ஸ் பண்ணியிருக்கிறதா சமீபத்தில் நமக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், பேட்ரியாட்டுக்கும் S-400க்கும் இருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வித்தியாசம் அப்படின்றது இந்த இரண்டு சிஸ்டம்ஸோட பயன்பாட்டையே ஓவராலாக மாற்றுது. ஏன்னா ரேஞ்ச் அப்படின்ற இடத்துல S-400 400 kilometre வரைக்கும் ஏரியல் டார்கெட்ஸை என்கேஜ் பண்ண முடியும். 400 கிலோமீட்டருக்கு டிடெக்ஷன் ரேஞ்ச் இருக்குது அண்ட் என்கேஜிங் ரேஞ்சும் இருக்குது. ஆனால் பேட்ரியட்டுக்கு அப்படி கிடையாது. 100 கிலோமீட்டருக்கு உள்ளதாக இருக்குது அதோட என்கேஜ்மெண்ட் ரேஞ்ச். ஸோ பேட்ரியட்டை கம்பேர் பண்ணுறப்ப தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய டார்கெட்ஸை S-400ஆல் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ரெண்டு சிஸ்டம்ஸுக்குமே அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு சிஸ்டமை தூக்கி வச்சோம் இன்னொரு சிஸ்டமை இறக்கியோ பேசலை. ப்ராக்டிக்கலி அதோட ரேஞ்ச் லிமிடேஷன்ஸ் அப்படின்றது S-400க்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்குது அப்படின்றத மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கிற தருணத்தில் ஃப்ரண்ட் லைன்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தூரத்தில் Ukrainian territory R Ukrainian strong ஹோல்டில் ஒரு முக்கிய டார்கெட் இருக்குது. அந்த டார்கெட்டை அடிக்கணும் அப்படின்னா ஒரு 100 இஸ்காண்டர் ஏவுகணை அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ரஷ்யன்ஸ் கணக்கு பண்ணுறாங்க. ஏன் 100ன்னு கேட்டிங்கன்னா அந்த டார்கெட் ஒன்றும் அவ்வளோ பெரிய பங்கருக்குள்ளெல்லாம் இல்லை. காரணம், அங்கே பேட்ரியட் வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. இந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எத்தனை ட்ரோன்ஸ் அனுப்புனீங்கனாலும் சரி, எத்தனை மிசைல்ஸ் அனுப்புனீங்கனாலும் சரி, அந்த டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த சிஸ்டமில் இருக்கிற இன்டர்செப்டர்ஸை விட அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் ஏவுகணைகளை அனுப்புனா மட்டும்தான் அந்த டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல தான் ரஷ்யன்ஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஏன்னா யுக்ரைனுக்கு கிட்டத்தட்ட 60 கண்ட்ரி ஆயுதத்தை சப்ளை பண்ணுறாங்க. பட் ரஷ்யன்ஸ் வந்து அவங்க ஒரே கண்ட்ரி உள்நாட்டில் உற்பத்தி ஆகிற ஆயுதங்களை மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது யுக்ரைனியன்ஸோட இன்டர்செப்டார்ஸை விட அதிக எண்ணிக்கையில் இஸ்காண்டர் ஏவுகணைகளை அவங்களால உருவாக்க முடியாது. ஆர்டிலரிஸ் அது வேற கணக்கு, ராக்கெட்ஸ் அது வேற கணக்கு. பட் இஸ்காண்டர் வந்து ஒரு ஹைடெக் மிசைல் சிஸ்டம். இதை வந்து யுக்ரைன் இன்டர்செப்டர்ஸை விட அதிகமாக ரஷ்யாவால் ஒருபோதும் உற்பத்தி பண்ண முடியாது. அப்போது ரஷ்யன்ஸ் இப்போது சமீபத்தில் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேட்ரியட் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காண்டி அனுப்புகிற இன்டர்செப்டர் ஏவுகணையை இஸ்காண்டரை போய் தாக்குறதுக்குள்ள அதை S-400ஓட 40N6 அப்படின்னு சொல்லக்கூடிய 400 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற இன்டர்செப்டர் மூலமாக அழிக்கிறதாக ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. இதை நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வாட்ஸ்அப்பின் மூலமாக தெரிவித்தார். ஸோ இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து உண்மையாக இல்லையான்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதே வருஷம் ஜனவரி மாதம் அண்ட் பிப்ரவரி மாதம் ஒரு ரிப்போர்ட் வந்து ரஷ்யன் சைட்லேருந்து கிடச்சிச்சு. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அமெரிக்கன் பேட்ரியட் வான் பாதுகாப்பு அமைப்பில் இருக்கிற இன்டர்செப்டார்ஸை S-400 interceptors intercept பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து நடந்த ஒரு விஷயமா இருக்கிற பொழுதில் இஸ்காண்டர் ஏவுகணையை பாதுகாப்பதற்கு பேட்ரியட்டோட இன்டர்செப்டார்ஸை இன்டர்செப்ட் பண்ணுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் ஆமாம் தான். அண்ட் ஒரு ஏர் டு ஏர் ஏவுகணையை ஏர் டு சர்ஃபேஸ் மாற்றலாம். அதே மாதிரி சர்ஃபேஸ் டு ஏர் ஏவுகணையை ஏர் டு ஏராக மாற்றலாம். இல்லை ஒரு இன்டர்செப்டார் ஏவுகணையை நம்ம ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணையாக கூட மாற்ற முடியும். ஏன்னா at the end of the day ஏவுகணை ஏவுகணை தான், அதோட வேலை வந்து பறக்கிறது. ஸோ ஒரு ஏவுகணை சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸுக்கு உருவாக்கப்படுது அப்படின்னா அதை சர்ஃபேஸ் டு ஏருக்கோ இல்லை ஏர் டு ஏருக்கோ மாற்ற முடியும். நம்மளால் தியரட்டிக்கலி மாற்ற முடியும், ப்ராக்டிக்கலாகவும் மாற்ற முடியும். யுக்ரைனியர்கள் S-400 இருக்கிற இன்டர்செப்டார்ஸ் எடுத்து அதை ஒரு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணையால் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு பேட்ரியாட்லேருந்து கிளம்பக்கூடிய இன்டர்செப்டாரை ப்ராப்பரான டைமும் கரெக்டான இன்டர்செப்ஷன் ரேஞ்சும் இருந்துச்சு அப்படின்னா S-400 intercept பண்ண முடியும். அப்படி இன்டர்செப்ட் பண்ணுச்சுன்னா யுக்ரைனியர்கள் திருப்பி அடுத்த இன்டர்செப்டாரை அனுப்பி இந்த இஸ்காண்டர் ஏவுகணையை அழிக்கிறதுக்குள்ள இஸ்காண்டர் ஏவுகணை அந்த எனிமி டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அப்போ உங்களுக்கு நூற்றுக்கணக்கில் ஏவுகணைகள், இஸ்காண்டரோ இல்லை ஆர்ட்லரிஸோ இல்லை எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் ஒரே ஒரு இஸ்காண்டர் போதும். இந்த இஸ்காண்டருக்கு எஸ்காட்டா நீங்கள் S-400 இருக்கிற 40N6 அனுப்புனீங்க அப்படின்னா உங்களோட டார்கெட் காலி. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா, இந்த பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்பு டார்கெட் அது கிட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வர வரைக்கும் எங்கேஜ் ஆகாது. ஏன்னா பேட்ரியாட்டில் இருக்கிற என்கேஜ்மெண்ட் ரேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போது டார்கெட்டு கிட்ட இந்த இஸ்காண்டர் ஏவுகணை போனதுக்கு அப்புறமா தான் பேட்ரியாட்டோட இன்டர்செப்டார் வந்து செயல்பட்டு அது வானத்தை நோக்கி பறக்கும். அப்போது டார்கெட்டுக்கு 70 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குன்னா லான்ச் பிளாட்ஃபார்ம்லேருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடந்து வந்திருக்கும் அந்த இஸ்காண்டர் ஏவுகணை. குறைஞ்சது ஒரு 400 கிலோமீட்டர் அதை கடந்து போயிருக்கும். அப்போது 400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற 40N6 interceptor ஏவுகணை இவ்வளவு டிஸ்டன்ஸையும் பேட்ரியாட் இன்டர்செப்டார் அந்த 70 கிலோமீட்டரை கவர் பண்ணுறதுக்குள்ளே கவர் பண்ணணும். ஈவந்தோ S-400 interceptor வந்து பேட்ரியாட்டை கம்பேர் பண்ணுறப்ப அதிக வேகத்தில் பயணித்தாலும் 400 கிலோமீட்டரை கவர் பண்ணுறதுக்குள்ளே பேட்ரியாட் 60 கிலோமீட்டர் கவர் பண்ணிடும். ஸோ இஸ்காண்டர் நியூட்ரலைஸ் பண்ணிடும். தியரட்டிக்கலி பார்த்தா இது எப்போ வேலை செய்யும்னா S-400 இஸ்காண்டருக்கும் டார்கெட்டுக்கும் நடுவில் இருக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்ல போகணும்னா பேட்ரியாட் வான் பாதுகாப்பு அமைப்புலேருந்து ஒரு 150 கிலோமீட்டருக்குள்ளே S-400 இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பேட்ரியாட் போய் இஸ்காண்டரை அடிக்கிறதுக்குள்ள இஸ்காண்டரை காப்பாற்றுறதுக்கு இங்கே இருக்கிற S-400 interceptor 40N6 கிளம்பி போய் பேட்ரியாட்டை அடிக்க முடியும். ஸோ தியரட்டிக்கலி இது பாசிபிள் தான், ப்ராக்டிக்கலாகவும் இது பாசிபிள் தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கரண்ட் சினாரியோவில் நீங்கள் S-400 கொண்டுட்டு போய் உங்களோட எனிமிக்கும் உங்களோட லான்ச் பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் வைக்க முடியுமா அப்படின்ற கேள்வி எழும்புறப்ப தான் முடியாதுன்றது நமக்கு தெரிய வருது. வைக்க முடியாததுக்கு காரணம் சிம்பிள், ட்ரோன்ஸ் இன்ஃபெஸ்டேஷன் தான். எக்கச்சக்கமான ட்ரோன்ஸ் வந்து ஃப்ரண்ட்லைன் கிட்ட போக போக இருக்கும். ஃப்ரண்ட்லைன் கிட்ட உங்களால் ஒரு பைக்கை கூட எடுத்துகிட்டு போக முடியாது டிடெக்ட் ஆகாமல். நீங்கள் அவ்வளோ பெரிய S-400 radar unit லான்ச்சர்ஸ்ன்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அண்ட் S-400ன்றது ஒரு ஹை வேல்யூ டார்கெட். ஒரு பீரங்கி தனியாக போச்சுன்னா கூட யுக்ரைனியர்கள் அதை விட்டுருவாங்க. பட் S-400லாம் நகர்ந்துச்சு அப்படின்னா மாதிரி சூசைட் ட்ரோன்ஸ் வந்து மொச்சு எடுத்துரும் அந்த S-400. So theoretically practically இது பாசிபிளாக இருந்தாலும் கரண்ட் சினாரியோவில் இதை அவங்க பயன்படுத்த முடியாதுன்றது தான் என்னோட கணிப்பு. மேபி ஒரு ஃப்ளூக்கில் 1-2 இன்டர்செப்ஷன்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். பட் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ரஷ்யர்களால் ஃபாலோ பண்ண முடியாது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.